மயிலாடுதுறையில் விவசாய சங்கத்தினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருந்த நிலையில் தடையை மீறி ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற விவசாயிகள் ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டனர். மயிலாடுதுறையில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. மத்திய அரசு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பொதுத் தேர்தல் அறிக்கையில் நெல் குவிண்டாலுக்கு ஆதார விலையாக மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் தருவதாக அறிவித்திருந்த நிலையில் அதனை பற்றி சிந்திக்காமல் போராட்டம் நடத்திய பஞ்சாப் விவசாயிகளை ராணுவத்தை கொண்டு கைது செய்யப்பட்ட அடுக்குமுறையை கண்டித்தும் கைது செய்யப்பட்டவர்கள் மீதான சட்ட நடவடிக்கைகளை ரத்து செய்ய வலியுறுத்தியும் இந்த போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மயிலாடுதுறையில் ரயில் நிலையத்தை முற்றுகையிட முயன்ற தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் ஐந்து பெண்கள் உள்ளிட்ட ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டனர். முன்னதாக விவசாயிகளின் போராட்டத்தின் காரணமாக ரயில் நிலையம் முன்பு மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் சட்டம் ஒழுங்கு காவல்துறை, தமிழ்நாடு இருப்பு பாதை காவல்துறை மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படை என நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. தடையை தாண்ட முயற்சித்த விவசாயிகளை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் இன்னைக்கு தமிழகத்துல ஆறு மண்டலங்கள்ல ரயில் மறியல் போராட்டம் வச்சிருக்காங்க. சென்னை, மதுரை, கோவை, திருப்பூர், அதே போல நம்ம மயிலாடுதுறை டெல்டா மாவட்டத்தில் ஆறு மாவட்டங்களை ஒருங்கிணைச்சு இந்த ரயில் மறியல் போராட்டம். ஏன் இந்த போராட்டம்னா, பஞ்சாப்ல நியாயமான கோரிக்கைக்காக, தேர்தல் வாக்குறுதி அளித்த கோரிக்கைக்காக இன்னைக்கு கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவுல அமைதி வழியில அகிம்சை வழியில போராடிய போராளிகளை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து வன்கொடுமையா கைது செஞ்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. இந்த படுகொலையை, ஜனநாயக படுகொலையை இந்திய அரசு செஞ்சிருக்கு, பஞ்சாப் அரசு சேர்ந்து செஞ்சிருக்கு. துணை ராணுவத்தை விட்டு அந்த அப்பா விவசாயிகளை கைது செஞ்சிருக்காங்க. இதை கண்டித்து, அப்பா விவசாயிகளுக்கு இழைக்கப்பட்ட இந்த படுகொலையை கண்டித்து இன்னைக்கு தமிழகத்துல எல்லா இடங்கள்லையும் இந்த ரயில் மறியல் போராட்டத்தை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நடத்துது. அதன் ஒரு பகுதியா இங்கே மயிலாடுதுறையில இங்க ஆறு மண்டலத்தை, ஆறு மாவட்டத்தை உள்ளடக்கி இன்னைக்கு இந்த ரயில் மறியல் போராட்டத்தை நடத்துறாங்க. அந்த வகையில மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையை செய்த மத்திய அரசை, மாநில அரசை கண்டித்து இந்த படுகொலை செஞ்சிருக்காங்க. அகிம்சை வழியில சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாத இந்த அரசை கண்டித்து இந்த ரயில் மறியல் போராட்டத்தை நடத்துறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.